அனைவருக்கும் ஆடி 18ஆம் பெருக்கு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரியாணி அசோகா அல்வாவும். பிரியாணிக்கு எல்லா காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு, கேரட்டு, பச்சை பட்டாணி, பீன்ஸு, வெங்காயம், தக்காளி. இது வெள்ளரிக்காய் இது தயிர் பச்சடி. வெள்ளரிக்காயும் வெங்காயம் போட்டு வச்சுருக்கேன். இது இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகா சேர்த்து அரைச்சிருக்கேன். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெஜிடபிள் பிரியாணி வைக்க போகிறேன். ஏலக்காய், கிராம்பு, அன்னாசி பூ. வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அந்த பட்டை சோம்பு வெடிக்கவும் அந்த வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கிட்டு கொஞ்சம் வதங்கி வரும்போது இஞ்சி பூண்டு விழுது, அந்த பச்சை மிளகா அரைச்சி வச்சோம்ல அதை போட்டுடணும். புதினா, அதுக்கப்புறம் எல்லா காய்கறியும் போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அரிசியை வந்து பாசுமதி ரைஸ் ஊற வச்சு வச்சுருக்கேன். அளவு தண்ணியை ஊற்றி அப்படியே ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் வதக்கிட்டு அப்படியே போட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகா பொடி, ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி, அரை ஸ்பூன் கரம் மசாலா. பாசுமதி ரைஸு 2 விளக்கு கழுவி வச்சுருக்கேன்ப்பா. அதுக்கு 2 விளக்கு 3 விளக்கு தண்ணி தான் ஊற்றிருக்கேன். ஒன்றரை, ஒரு விளக்கு ஒன்றரை விளக்கு. எல்லாம் ரெடி பண்ணியாச்சுப்பா. நான் வந்த பிறகு காட்டுறேன். இப்போ மூடி போட்டு அப்படியே வேக வச்சிடணும். குக்கரில் வைக்கலாம். இதில் வந்து ஒரு 10 நிமிஷம் தான். அந்த பிரியாணி வேகிறதுக்குள்ளே இந்த தயிர் ரெடி பண்ணியாச்சு. தயிர் பச்சடி, வெள்ளரிக்காய் பச்சடி, வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம். வெங்காயமும் வெள்ளரிக்காயும். பிரியாணி ரெடி, தயிர் பச்சடி ரெடி. எல்லோரும் சாப்பிட வாங்க. பாய்.